எல்லாருக்கும் வணக்கங்க. பூஜை ரூம்க்காக கொஞ்சம் திங்ஸ் வந்து நான் வாங்கியிருந்தேன். ஒரு சின்ன மேக் ஓவர் பூஜை ரூமுக்கு பண்ணலாம் அப்படிங்கிறக்காக வாங்கியிருந்தேன். அதில் வந்து ரெண்டு ஃபோட்டோஸ் வந்து வாங்கியிருந்தேங்க. அது என்னென்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து மகாலட்சுமி ஃபோட்டோ வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் மெயினாக போனேன். ஏன்னா அஞ்சு சாமி இருக்கிற ஃபோட்டோவில் வந்து மகாலட்சுமி ஃபோட்டோ இருக்குது. அப்புறம் வந்து ஒரு ஸ்டிக்கர் மாதிரி அஷ்டலட்சுமி ஸ்டிக்கர் வந்து வச்சுருக்கேன். ஆனால் மகாலட்சுமிங்கிறன்னு தனியாக நம்ம வீட்டில் ஃபோட்டோஸ் இல்லைங்க. அதனால் ஒரு சின்ன சைஸ் ஃபோட்டோ வாங்கலாம் அப்படின்ட்டு போனேன். அங்கே போனால் எனக்கு எந்த ரூபத்துலேயும் முருகர் வருவார் அப்படிங்கிற மாதிரி அங்கே போகங்காட்டி எனக்கு வந்து இந்த ஒரு வரப்பிரசாதமாக இந்த முருகருடைய ஆறு வகை பந்தங்கள், அதாவது சஸ்திர பந்தம், ரத பந்தம், மயூர பந்தம், சதுரங்க பந்தம், கமல பந்தம், அப்புறம் வந்து துவிநாக பந்தம், ஆறு வகை பந்தங்கள் இருக்கிற ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து எனக்கு கிடச்சிது. ரொம்பவே சந்தோஷம். இது வாங்கணும்னு நினச்சி போகலைங்க, அதுவாக வந்து அமைஞ்சுது. அடுத்தது கொஞ்சம் பூஜை ரூமுக்கு பூஜை பாத்திரங்கள் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். முதல்ல இந்த அரிசி படி வாங்கியிருந்தேங்க. குபேர குஞ்சம் வைக்கிறதுக்காக இந்த அரிசி படி வந்து வாங்கியிருந்தேன். நார்மலாக வந்து குபேர குஞ்சம் வைக்கிற படியில் வந்து பார்த்திங்கன்னா நாமம், சங்கு சக்கரம் அந்த மாதிரி எல்லாம் வந்து போட்டிருக்கோம். ஆனால் வந்து நான் இது வந்து ப்ளைனான படி தாங்க வந்து வாங்கியிருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி வந்து குபேர குஞ்சத்துக்கு வந்து வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த பூஜை ரூமில் சில மங்கள பொருள்கள் போட்டு வைக்கிறதுக்காக ஒரு மூணு பித்தளை பாத்திரம் வந்து மூணு வந்து சின்ன சின்னதாக வந்து மூணு வாங்கியிருந்தேங்க. அப்புறம் நம்ம வீட்டில் குபேர விளக்கு வந்து இது வரைக்கும் இல்லை. அதனால் கொஞ்சம் பெரிய சைஸ் குபேர விளக்கு வந்து வாங்கியிருந்தேன். மற்ற எல்லா விளக்கும் இருக்குது. குபேர விளக்கு வைக்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்ருக்கேன். ஆனால் அது வாங்குறதுக்கான டைம் வந்து அமையவே இல்லை. இப்போ வந்து கடைக்கு போனதுனால இந்த குபேர விளக்கு பார்த்துட்டு சரி குபேர குஞ்சம் வச்சு குபேர விளக்கும் ஏற்றிடலாம் அப்படிங்கிறக்காக வாங்கியிருந்தேங்க. அப்புறம் இந்த ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வலம்புரி சங்கு இருக்குங்க, ரொம்ப வருஷமாக இருக்குது. ஆனால் அதை வந்து கீழே வந்து வெறுமனே வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னதுனால நான் கொஞ்ச நாளாக வந்து அதை யூஸ் பண்ணாமல் எடுத்து வச்சிட்டேன். இப்போது அதுக்கான ஸ்டாண்டு தான் வந்து வாங்கினேன். சங்கு ஷேப்லேயே வந்து ஸ்டாண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கிது. ஆனால் நம்ம சங்கு கொஞ்சம் பெருசு அப்படிங்கிறதுனால அது எங்கேயுமே எனக்கு வந்து செட் ஆகலைங்க. அதனால இந்த மாதிரி தட்டு மாதிரியே பெரிய சைஸ் ஸ்டாண்டு வந்து வாங்கிட்டேன். அப்புறம் இந்த குட்டி சொம்பு மாதிரி ரெண்டு சொம்பு வந்து வாங்கியிருந்தேன். ஏற்கனவே இது நம்ம வீட்டில் ஒன்று இருக்குது. சாமி அபிஷேகத்துக்கு வைக்கிறதுக்கு, பால் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி வேணும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு வந்து வாங்கியிருந்தேன். ஏன்னா நம்ம மேலே மயூர பிரியனுக்கும் பால் வைப்போம், இங்கேயும் வைக்கிறதுக்கு வேணும், அப்புறம் அபிஷேகத்துக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் ரெண்டு எக்ஸ்ட்ரா வாங்கியிருந்தேன். குட்டி குட்டி பிளேட்ஸ் வந்து இந்த விளக்கு வைக்கிற மாதிரி பிளேட்ஸ் ரெண்டு மூணு வாங்கியிருந்தேங்க. அப்புறம் ரொம்ப நாளாக யோ நினச்சிட்டே இருந்த ஒன்று இந்த அன்னபூர்ணி அம்மன் சிலை தாங்க. ரொம்ப நாள் வாங்கணும்னு நினச்சேன். ஆனால் வந்து வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலை அமையவே இல்லை. இப்போ தான் வந்து எனக்கு அது வாங்குறதுக்கான நேரம் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
குட்டியாக ஒரு அன்னபூர்ணி அம்மன் சிலை வந்து வாங்கினேன். இது வந்து ரொம்ப நாள் ஆசைன்னே சொல்லலாங்க. அது வைக்கிறதுக்கான ஒரு பிளேட்டோடு சேர்ந்தே வந்து வாங்கிட்டேன். ஏன்னா அன்னபூர்ணி அம்மன் சிலையை கீழே ஒரு தட்டு வச்சு அதில் அரிசி போட்டு தான் வைக்கணும். அதனால அதுவும் வந்து வாங்கிட்டேன். அடுத்ததாக ஒரு வெட்டி வேறு மாலைங்க. இதுவும் ரொம்ப நாள் யோசிச்சுட்டு இருந்த ஒன்று தான். நம்ம நிலவுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு ராஜ அலங்கார முருகர் வந்து ஃபோட்டோ வந்து மாட்டியிருக்கோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்தன மாலை தான் போட்டிருந்தோம். அதுக்கு வெட்டி வேர் மாலை போடலான்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கேட்குற பக்கமெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்ததுனால வாங்கலை. இது பார்த்திங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எங்கள் ஏரியாவில் பக்கத்தில் இருக்கிற ஒரு பூஜா ஸ்டோரில் தான் வந்து வாங்கினேன். இது வ- இதுவும் வந்து முருகருக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி ஒரே முருகருடைய விஷயங்களாக எனக்கு இன்றைக்கி நடந்தது வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் பூஜா ஸ்டோர்ஸில் வந்து கொஞ்சம் பூஜை ரூமில் வைக்கிறதுக்கு தேவையான சில ஐட்டம்ஸ், குபேர குஞ்சத்துக்கு வைக்கிறதுக்கு தேவையான சில ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தேங்க. தாமரமணி, அப் அதாவது தாமரை விதைகள், அப்புறம் வந்து இந்த சோழி, அப்புறம் வந்து கோமதி சக்கரம், இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே நான் வந்து பூஜா ஸ்டோரில் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேங்க. அப்புறம் திரி தீர்ந்து போச்சு. அதனால திரியும் வந்து கொஞ்சம் மொத்தமாக வந்து நிறையா வந்து வாங்கியிருந்தேன். பூஜா ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து தீர தீர வந்து வாங்கி ரீஃபில் பண்ணி வச்சுட்டேங்க. மற்ற ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால இப்போது இந்த திங்ஸ் மட்டும்தான் வந்து நான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன். இப்போ இதெல்லாம் வச்சு பூஜை ரூம்க்கு ஒரு சின்ன மேக் ஓவர் கொடுத்துட்டு உங்களுக்கு அதை வந்து லாங் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.